விஜயை தொடர்ந்து அரசியலில் களமிறங்குகிறாரா நடிகர் சூர்யா? திருவாரூரில் அகில இந்திய சூர்யா மன்ற அகில இந்திய செயல் தலைவர் தலைமையில் திடீர் ஆலோசனை கூட்டம். நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம் என்கின்ற அரசியல் அமைப்பை தொடங்கி பொறுப்பாளர்களை நியமித்து வருகிறார். தொடர்ந்து வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அவர் போட்டியிடப் போவதாக அறிவித்து அதற்கான முன்னேற்பாடுகளை செய்து வருகிறார். அதே போன்று நடிகர் விஷாலும் தான் அரசியலுக்கு வரப்போவதாக வாய்ப்பு இருப்பதாக சமீபத்தில் செய்தியாளர்கள் சந்திப்பில் ஒன்றில் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் குறித்து பரபரப்பு தற்போதையிலிருந்து சூடுபிடித்துள்ளது. இந்த நிலையில் நடிகர் சூர்யாவும் ரசிகர் மன்றத்தை பலப்படுத்தி அரசியலில் இறங்க வாய்ப்பு இருப்பதாக கடந்த சில நாட்களாக தகவல் வந்த வண்ணம் இருக்கிறது. இந்த நிலையில் திருவாரூரில் உள்ள தனியார் கூட்டரங்கில் அகில இந்திய சூர்யா நற்பணி இயக்க செயல் தலைவர் ஆர் ஏ ராஜ் தலைமையில் மாவட்ட அளவிலான ஆலோசனை கூட்டம் இன்று நடைபெற்றது. இதில் அகில இந்திய சூர்யா நற்பணி இயக்க மாநில பொருளாளர் ஹரி, மாவட்ட தலைவர் குணா உள்ளிட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டுள்ளனர். இந்த கூட்டத்தில் வார்டு வாரியாக நற்பணி இயக்க கட்டமைப்பு பலப்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கிலும் புதிய பொறுப்பாளர்களை நியமித்து நற்பணி இயக்கத்திற்கு புத்துணர்ச்சி ஏற்படுத்தும் வகையிலும் இந்த ஆலோசனை கூட்டம் கூட்டப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் கூட்டத்திற்கு முன்பாக செய்தியாளர்களை சந்தித்த அகில இந்திய சூர்யா நற்பணி இயக்க செயல் தலைவர் தமிழகம் முழுவதும் பரவலாக மாவட்ட வாரியாக நற்பணி இயக்க கட்டமைப்பை பலப்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் மாவட்டம், நகரம், ஒன்றியம், பேரூராட்சி, ஊராட்சி போன்றவைக்கு புதிய பொறுப்பாளர்களை நியமி மாவட்ட நிர்வாகத்தை வலியுறுத்தும் விதமாக இந்த கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இத்தனை வருடமாக மன்ற கட்டமைப்பை பலப்படுத்தாமல் தற்பொழுது பலப்படுத்த வேண்டிய அவசியம் என்ன என்கின்ற கேள்விக்கு, நாங்கள் வழக்கமாக இதை செய்து கொண்டுதான் இருக்கிறோம். மேலும் இயற்கை பேரிடர் போன்ற எந்த இடர்பாடு வந்தாலும் எங்கள் அண்ணன் அரசாங்கத்திற்கு தனது பங்களிப்பை அளித்து வருகிறார். மேலும் கிராம வாரியாக விரைவாக இது போன்ற நற்பணிகள் சென்று சேர வேண்டும் என்பதற்காக தமிழகம் முழுவதும் மாவட்ட வாரியாக இந்த கூட்டத்தை கூட்டி வருகிறோம். விஜயை தொடர்ந்து சூர்யாவும் அரசியலுக்கு வருவதற்கு முன்னேற்பாடாக இவ்வாறு செய்யப்படுகிறதா என்ற கேள்விக்கு அது காலத்தின் கட்டாயம், இப்போதைக்கு எதுவும் சொல்ல முடியாது என்று அவர் கூறினார்.